இதே சிதம்பரம் தொகுதியில போக்குவரத்து துறையினுடைய அமைச்சர் அண்ணன் எஸ்.எஸ். சிவசங்கர் அவர்கள் தலைமையில அண்ணன் திருமா வேட்பாளர் ஓட்டு கேட்கிறார் சார். நிர்மலா சீதாராமனுக்கு நேற்று கூடிய கூட்டத்தை விட 3 மடங்கு அதிகமான கூட்டம் அங்கே இருந்தது. பானையை தூக்கி தலையில் வைத்துக் கொண்டு அந்த மக்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். கடும் வெயில்ல, இது கூட சாயங்கால கூட்டம், அது கடுமையான வெயில்ல நடந்த பகலில் நடந்த கூட்டம். உச்சி வெயில் மண்டையை புழக்குது. பானையை தூக்கி தலைமையில வச்சுக்கிட்டு பெண்களும் தாய்மார்களும் ஏராளமானவர்கள் அங்கே நின்று கொண்டிருக்கிறார். ஏறக்குறைய என்னுடைய கணிப்பு சரியாக இருக்கும் என்று சொன்னால் 15,000 பேர் திரண்டிருப்பார்கள். காரணம் என்ன? அந்த வேட்பாளர் மீது இருக்கக்கூடிய ஈர்ப்பு, அந்த திருமாவினுடைய ஆளுமை, அந்த தலைவரை அந்த மக்கள் நேசிக்கக்கூடிய பாங்கு, இவையெல்லாம் அந்த கூட்டத்தை ஈர்த்து வந்திருக்கிறது. நிர்மலா சீதாராமன் பேசினா பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிறவரே கேட்க மாட்டான் சார். இன்னொன்னு தெரியுமா, பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு யுக்தி தெரியல. 10 ஓட்டு கார்த்தியாயனுக்கு கிடைக்கும்னா நிர்மலா சீதாராமன் போய் பேசிட்டு வந்தா 2 ஓட்டு தான் கிடைக்கும். அந்த அம்மாவை பேசாம டெல்லியிலேயே நீங்க வச்சுக்கோங்க, அதான் உங்க கட்சிக்கு நல்லது. அந்த அம்மாவை பேச விட்டீங்க, உங்களுக்கு கிடைக்கிற ஓட்டுல ஒரு 20% ஓட்டு அந்த அம்மா காலி பண்ணிட்டு போயிடும். ஏன்னா அந்த அம்மாவினுடைய பேச்சு, உடல் மொழி, அந்த அம்மாவினுடைய அகங்காரம் அப்படியானதாக இருந்திருக்கிறது. தமிழ்நாட்டுக்கு பிச்சை போடுறோமா நாங்க? அவர் எப்போதுமே விளிம்பு நிலை மக்களை, அதிலும் குறிப்பாக கீழ்நிலையில் இருக்கக்கூடிய அந்த சாதாரண மக்களை, சாதாரணமானவர்களை இழிவாக பார்க்கக்கூடிய பார்வை கொண்ட அந்த மேட்டிமைத்தனம் எப்போதுமே அவரிடத்திலே இருக்கும். ஒக்கி புயல் பாதிக்கப்பட்ட போது நாகர்கோவில் பகுதிக்கு வருகிறார். மீனவர்கள் தங்களுடைய கொதிப்பான மனநிலையை பதிவு செய்கிறார்கள். நீ பேசுறதை கேட்கறதுக்கு நான் வரலன்னு அந்த அம்மையார் பேசினாங்க. அதே போன்று பத்திரிகையாளர்கள் GST விவகாரத்துல தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய இதை வந்து பங்கை வந்து நீங்க முழுமையா கொடுக்கலையேன்னு கேட்கிறப்ப, நீ இங்க வந்து பேசு, நீ இங்க வந்து பதில் சொல்றியா என்று அகங்காரத்தோடு பேசக்கூடிய ஒரு நபராக நிர்மலா சீதாராமன் அம்மையார் இருந்திருக்கிறார். எனவே அவருடைய பேச்சை கேட்டால் பாரதிய ஜனதா கட்சிக்கு இயல்பாக விழுகிற ஓட்டு கூட விழாமல் போய்விடும். கார்த்தியாயினிக்கு 10 ஓட்டு கிடைக்கிறதா இருக்கும். நான் திரும்பவும் சொல்றேன், 2 ஓட்டு தான் கிடைக்கும் நிர்மலா சீதாராமன் வந்து பேசிவிட்டு போனதால். எனவே இவரை போன்றவர்களெல்லாம் பேசுகிற மேடையில் மக்கள் கீழிருந்து கேட்கிறதே பெரிய ஆச்சரியம் தான். எனக்கு என்ன பெரிய ஆச்சரியம்னா, இந்த அம்மாலாம் ஒரு ஆளுன்னு கீழே 4 பேர் உட்கார்ந்து கேட்கறதுக்கு வர்றான் பாருங்க. காசு கொடுத்தா கூட எவனா சொந்த காசுல சூனிய வச்சுக்கிறதுக்கு ரெடியா இருப்பானா சார்?